வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க?
என் பேர் மோனிஷ்குமாருங்க. நான் பெங்களூரில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேங்க. பார்ட் டைமாக நான் இந்த ஒருங்கிணைந்த பண்ணை வச்சு பார்த்துட்டு இருக்கேங்க. நம்ம பண்ணை வந்து சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் வட்டத்தில் இருக்குங்க.
ஓகேங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி நம்ம vivasaya nanban சேனலில் உங்களோட ஃபார்ம் வந்து விசிட் பண்ணி ஒரு வீடியோ பண்ணியிருந்தாங்க.
ஆமாங்க.
அது அப்போ அப்போ வந்து நிறைய பேர் வந்து டவுட்ஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்களா?
ம். சரிங்க. ஒரு மூணு மாதம் முன்னாடி நீங்கள் முதன் முறையாக நம்ம பண்ணைக்கு வந்திருந்தீங்க. நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு எனக்கு வந்து நிறைய என்கொயரிஸ் வந்திருந்ததுங்க. நிறைய பேர் அரசாங்க வேலையில் இருக்கவங்க, ப்ரைவேட்டில் இருக்கவங்க, பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் என்கிட்ட என்கொயரி பண்ணியிருந்தாங்க. அந்தந்த ஸ்டேட்டில் என்னென்ன வச்சா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், நீங்கள் ஆடு கோழி நாய் எல்லாமே பண்ணுறீங்க, எங்களுக்கு எப்படி கரெக்டாக இருக்கும், நீங்கள் எந்த எந்த விதமான தீவன மெத்தட் ஃபஸ்ட்டு, அதுதான் எல்லாத்தோட கொஷின் மெயினாக இருந்துச்சு. எல்லோரும் விசிட் பண்ணுறேன்னு கேட்குறாங்க. விசிட் பண்ணுறது எனக்கும் ஆர்வம் தான். என்னாலையும் இங்கே இருக்க முடியல. நானும் வெளியே வேலை பார்க்குறதுனால மந்த்லி ஒன்ஸ் தான் நானே ஃபார்முக்கு வந்து நான் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இங்கே இருக்க ஒர்க் ஆர்கனைஸ் பண்ணிட்டு கிளம்புறேங்க. நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேங்க. நான் எப்படி இந்த தீவனம், எத்தனை தீவனம் வச்சுருக்கேன், இந்த தீவனத்தை நான் எப்படி மெயின்டைன் பண்ணி என் கால்நடைக்கெலாம் எப்படி கொடுக்குறேன், இதை பற்றின ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேங்க. இதுக்கு மேலே யாராவது வரணும்னு விருப்பப்பட்டால் கால் பண்ணுங்கள். நம்ம மந்த்லி ஒன்ஸ் நான் மீட்டப் ரெடி பண்ணி நீங்கள் வந்து மீட் பண்ணலாங்க.
ஓகேங்க. இப்போ மெயினாக நம்ம வந்து ஆடுங்களுக்காக நீங்கள் வந்து பசுந்தீவனம் வந்து சூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்னங்க?
ஆமாங்க.
அதுக்கப்புறம் வந்து என்னென்ன பசுந்தீவனம்லாம் நம்மளோட ஃபார்மில் இருக்குங்க?
ஆமாங்க. இப்போ ஆடுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தடாக ஆடு பண்ணுறாங்கங்க. ஒன்று கறிக்கு, ஒன்று வளர்ப்பு குட்டி சேல்ஸுக்குன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. வளர்ப்பு குட்டிக்கு சேல்ஸுக்குன்னா தாயாடு வச்சு பண்ணுறாங்க. கறிக்குன்னா கெடாவாக எல்லா இடத்துலேருந்து வாங்கி ஒரு பேட்சாக வளர்த்துறாங்க. இப்போ கறிக்குன்னு கொடுக்குறப்ப பசுந்தீவனத்தில் அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெயிட் கெய்னிங்னால உலர் தீவனம், வர தீவனம் இது மாதிரி போட்டு நல்லா வெயிட் கெய்னிங் பண்ணி கறிக்கு கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து குட்டி வளர்ப்பு குட்டி வளர்ப்பு குட்டி கொடுக்கலாம், நல்ல ப்ரீடு தலைச்சேரி போயர் இது மாதிரி கிராஸ் பண்ணி வெயிட் கெய்னிங் ப்ரீடை நம்ம வளர்ப்பு குட்டி கொடுக்கலாங்கிற கான்செப்டில் பண்ணுறதுனால பசுந்தீவனத்தில் நான் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணேங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் பண்ணை இருக்குங்க. அந்த மூணு ஏக்கரை நான் வந்து டிவைட் பண்ணிட்டேங்க. ஸோ தீவனத்துக்கு இத்தனை ஏக்கர், எங் எங்களோட கொட்டாய் கட்டுத்தரை இதுக்கு இவ்வளோ, அது போக மரப்பயிர் பண்ணுறேங்க, அதுக்கு ஒரு ஆறு ஏக்கர் ஒதுக்கி நீட்டாக ஆர்கனைஸாக பண்ணியிருக்கேங்க. இப்போ நான் ஆட்டுக்கு வந்து எப்படி பசு தீவனம் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சூப்பர் நேப்பியர், அது வந்து வயிறு ஃபில் ஆகும், கார்போஹைட்ரேட் இருக்குது, வயிறு ஃபில் ஆகும். அந்த தண்டு நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சாப் கட்டர் யூஸ் பண்ணி தண்டோட கொடுத்துறோம். ஆடு மாடு கோழிங்களும் சாப்பிடுங்க சூப்பர் நேப்பியரை. ரெண்டாவதாக நம்ம வந்து தீவனத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறது மல்பெரி, பட்டுப்பூச்சி இலை. நல்ல ப்ரோட்டீன், நல்ல ஃபேட் கண்டென்ட், வெயிட் கெய்னிங் நல்லாயிருக்கும், நல்ல த சத்து இருக்கும். மூணாவது தீவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலி மசால். அதுக்கப்புறம் அது கூடவே நம்ம செம்மந்தலை, அது கூட நம்ம அகத்தி, சவுண்டல், இது எல்லாமே நம்ம தீவனமாக வச்சு பண்ணுறோங்க. இதுக்கு மேலே நம்ம உலர் தீவனமும் கொடுக்குறோம். உளுத்தம் பொட்டு, கோதுமை திப்பி, கோதுமை திப்பின்னு கிடைக்கும். கோதுமை தவிடு புண்ணாக்கு இல்லாமல் கோதுமை திப்பின்னு ஒரு ஒரு விஷயம் கிடைக்கும், இங்கே பக்கத்தில் இருக்குங்க. பஞ்சு, இந்த மாதிரி தீவனங்கள்லாம் நாங்கள் ஒரு வேளை ஃபுட்டாக தினமும் கொடுக்குறோங்க. இப்படி தான் நாங்கள் கொடுத்து நாங்கள் கால்நடை வளர்த்துறோங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் மூணு ஏக்கரில் வந்து இந்த ஒரு இன்டர்கிரேட் ஃபார்மிங் வந்து அழகாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
அது இந்த பசுந்தீவனத்துக்காக மட்டும் எவ்வளோ லேண்டு நீங்கள் வந்து ஒதுக்கி பண்ணுறீங்க? அதில் வந்து என்னென்ன வகையான பசுந்தீவனமெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
பசுந்தீவனுக்கு மட்டும் நான் ரெண்டு ஏக்கர் சாலிடாக ஒதுக்கிட்டேங்க. ரெண்டு ஏக்கர் கம்ப்ளீட்டாக பசு தீவனம். அதில் ஒரு முக்கால் ஏக்கருக்கு நான் சூப்பர் நேப்பியரே பண்ணிட்டேங்க. ஒரு அரை ஏக்கருக்கு மேலே பட்டுப்பூச்சி பண்ணிட்டேங்க. ஏன்னா எங்களோட ரேஷியோ அதான். ஃபஸ்ட்டு சூப்பர் நேப்பியர், அதுக்கு அதுக்கு ரெண்டாவது தரமாக இருக்கிறது பட்டுப்பூச்சி, அது அரை ஏக்கர் பக்கமாக ஒதுக்கியிருக்குங்க. அதுக்கு மூணாம் தரமாக இருக்கிறது வேலி மசால். வேலி மசால் ஆடு ரொம்ப விரும்பி சாப்பிடும். சவுண்டல் இலை மாதிரி தான் இருக்கும். வேலி மசாலா நல்ல புரத சத்து அதிகம். அது என்னென்னா நம்மளுக்கு ஷார்ட் டைமில் க்ரோத் நிறையா இருக்கும். இனிஷியல் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு முப்பது நாளுக்கு ஒரு தடவையும் நம்ம அறுத்து எடுத்துகிட்டே இருக்கலாங்க. முப்பது நாள் இருபது நாளுக்கு ஒரு தடவை கூட அறுத்துடலாம். நம்ம தீனியெல்லாம் கொடுத்தோம்னா நல்ல புண்ணாக்கு எருவுலாம் போட்டோம்னா டக்கு டக்குன்னு வளர்ந்துருதுங்க. நம்ம ஆட்டுக்கு நல்ல தீவனமாக போயிடுது. அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த ஃபேட் கண்டென்ட்டாக இருக்கிறது செம்மந்தலைங்க, இந்த அகத்தி இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். சவுண்டலும் கொடுக்குறோம். செம்மந்தலையில் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. அது நம்ம கார்போஹைட்ரேட் கூட கொஞ்சம் சூப்பர் நேப்பியர் கூட மிக்ஸ் பண்ணி அளவாக கொடுக்குறோங்க.
ஓகேங்க. இப்போ வந்து ஒரு ஒரு பசுந்தீவனமாக நீங்கள் எப்படி அமைச்சிருக்கீங்க அப்படின்னு எல்லாமே பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
இப்போ உங்களுக்கு பின்னாடி இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல என்ன வகையான பசுந்தீவனம் பண்ணியிருக்கீங்க?
ஆ
எவ்வளோ அடி ஸ்பே ஸ்பேஸில் வந்து பண்ணியிருக்கீங்க?
ஓகேங்க.
இதுக்கு நீர்ப்பாய்ச்சல் எந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க? அதுக்கப்புறம் எப்படி இதை மெயின்டைன் பண்ணுறீங்க அதெல்லாம்?
இப்போ இந்த இருபது சென்ட்டில் வந்து நாங்கள் சவுண்டல் வச்சுருக்கோம். சவுண்டல் வந்து பார்த்திங்கன்னா மூணு அடிக்கு ஒன்று வாய்க்காலுங்க, முக்கால் அடிக்கு ஒரு கருணை வச்சுருக்கோங்க. ஒரு சில இடத்துல கருணை வந்து மிஸ் ஆகிருக்கும், நாங்கள் திரும்ப வைக்கணுங்க. முக்கால் அடிக்கு ஒரு கருணை வச்சுருக்கோம், மூணு அடிக்கு ஒரு வாய்க்கால் வச்சு சவுண்டு வச்சுருக்கோம். சவுண்டு நாங்கள் இப்படி ஒரு ஒன்றரை அடிக்கு ஒன்று கட் பண்ணுவோங்க. கட் பண்ணோம்னா அதுலேருந்து கிளை விழிஞ்சு இது இதெல்லாம் வந்து அடுத்த கட்டிங்க்கு ரெடி ஆகுறது வருங்க.
ஓகேங்க. இப்போ வந்து அது கட் பண்ணுறப்ப ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ஹைட் வந்து வைப்பாங்க. சில பேர் வந்து மூணு அடி வைப்பாங்க, சில பேர் ஒரு அடியில் வைப்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் கூட வந்து கேப் இடாம பண்ணுவாங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
நீங்கள் இந்த ஒரு அடி சூஸ் பண்ணதுக்கான ரீசன் எதாவது இருக்குங்களா பர்டிகுலராக?
எனக்கு வந்து கிளை பிரிஞ்சு வரணும். எங்கள் சவுண்டல் வந்து பார்த்தீங்கன்னா செடி வகை, செடி வகையில் கிளை பிரிஞ்சு வரும். இன்னொன்று ஹைட்டாக வெட்டுறவங்க என்ன எது காரணம் ஹைட்டாக வச்சு வெட்டுவாங்கன்னா, அடுத்த தடவை வந்து வெட்டுறப்ப நம்ம குனிஞ்சு வெட்ட வேணாம், இப்போ நேரில் வச்சு ஹைட்டாகவே நின் நின்றுட்டே வெட்டிட்டு போயிடலான்னு வெ பண்ணுவாங்க. நாங்கள் எங்களுக்கு குனிஞ்சு வெட்டுறதுல எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைங்க. நாங்கள் நல்லா குனிஞ்சு எல்லாமே வெட்டிடுவோம். இது வந்து செடி வகையினால மரமாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகாது. கீழே மட்டும்தான் மொத்தமாக இருக்குமே தவிர மேலே எல்லாம் வந்து கிளைகள் தான் வரும். ஸோ நம்ம கட்டிங்க்கு ஆடு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். மரம் பெருசாச்சுன்னா கீழே வேர் பெருசாக போகுங்க. நம்மளுக்கு அந்த அளவு இல்லை. நம்மளுக்கு இந்த தீவனத்துக்கு தேவையான அளவு நம்ம வெட்டிக்கிறோங்க.
ஓகேங்க. எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் இந்த சவுண்டலுக்கு வந்து தண்ணி விடுறீங்க? அதுக்கப்புறம் என்னென்னலாம் மெயின்டைன் பண்ணுறீங்க?
ஓகேங்க. தண்ணி விடுறதுன்னு பார்த்தீங்கன்னா சொட்டு நீருங்க. நாங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டுருவோங்க. இது களை வெட்டணுங்க. களை வெட்டிகிட்டே வராங்க. இது இப்போ களை அதிகமாகிடுச்சிங்க. களை வெட்டிட்டு நாங்கள் கொஞ்சம் உரம் கொடுப்போங்க. உரம் மீன்ஸ் நாங்கள் எங்ககிட்டயே இருக்க ஆட்டு எருவு, அப்புறம் நாங்கள் மீன் அமிலம், மீன் அமிலம் தான் மெயினாக நான் ஃபோக்கஸ் பண்ணுறது. இரநூறுபா வருதுங்க ஒரு லிட்ரு. மீன் அமிலம் வாங்கி நான் சொட்டு நீரில் கலந்து விட்டுருவோங்க. மீன் அமிலத்துக்கு இணையாக எதுவுமே இல்லைங்க. நல்ல பயிர் க கருமை அந்த இலையெல்லாம் நல்லா கருப்பாக இருக்குங்க. நோய் அதிகம் வராது. இயற்கை நோய் தாக்கம் அதுலேயே அந்த இது இம்யூனிட்டி இருக்குது. ஸோ மீன் அமிலம் கொடுத்துருவோம். அதுக்கு மேலே நாங்கள் கொஞ்சம் உரம் எருவு அள்ளி போட்டுருவோங்க. கை கைக்கு போட்டுருவோம். களை வெட்டின உடனே நாங்கள் அந்த ப்ராசஸ் பண்ணுவோம். மூணு மாதம் நாலு மாதம் ஒரு தடவை களை வெட்டிடுவோங்க.
களை அதிகமாக வந்தால் மட்டும்தான் வெட்டுறது. இல்லைன்னா நாங்கள் சொட்டு நீர்லேயே மீ மீனமிலம் கொடுத்துட்டு பண்ணிடுவோங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த சவுண்டாலே வந்து இது வந்து செடி வகைன்னு சொல்லியிருந்தீங்க. இது மரமாக போகாது, செடியாக தான் வரும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
இது எவ்வளோ ஹைட் வரைக்கும் வரும்? இப்போ வந்து விதை ஊனணும் அப்படின்னா மொதல் கட்டிங் எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுங்க? அதுக்கு அடுத்தது கட்டிங் ரெகுலராக எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் கிடைக்கும்?
ஆமாம். இப்போ எல்லாமே சவுண்டல் மட்டும் இல்லைங்க, எல்லாமே கருணை விதை எது போட்டாலுமே மொதல் கட்டிங்க்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கம்பல்சரி வருங்க. அதுவும் சவுண்டு வந்து எப்பயுமே லேட்டாக வருங்க. நான் இதை சுடு தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் போட்டு எடுத்து தாங்க ஊற வச்சு தாங்க பண்ணேன். தோல் உறிஞ்சி கொஞ்சம் சீக்கிரமாக வரணும்னு. நாங்கள் வச்ச டைம் பார்த்தீங்கன்னா பனிக்காலத்தில் வச்சோங்க. பனிக்காலத்துக்கு சவுண்டுக்கு ஆகவே ஆகாதுங்க. இப்போ கருப்பு பூச்சிலாம் வரும். பனிக்காலத்தில் எந்த பயிருமே அதிகம் எந்திரிக்காது. ஸோ அந்த டைமில் வச்சனால எங்களுக்கு ஒரு ரெண்டரை மாதம் டு மூணு மாதம் வரைக்கும் ஆயிடுச்சுங்க. யூஸ்வலாக அப்படி ஆகாது. இந்த டைமில் நீங்கள் வச்சிங்கன்னா டக்குன்னு வந்துடும். ஒன்றரை மாதம் போதுங்க, வந்துடும். ஒன்றரை மாதத்தில் உங்களுக்கு ஃபஸ்ட் கட்டிங்க்கு வந்துடும். அப்புறம் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு முப்பது நாள் இல்லை ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது நாள் இந்த கேப்லேயே நீங்கள் கட் பண்ணிகிட்டே இருக்கலாங்க.
ஓகேங்க. அடுத்தது பார்க்கலாங்களா?
ஆ
அடுத்தது என்ன பசுந்தீவனம் பண்ணியிருக்கீங்க?
அடுத்தது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அகத்திங்க. அகத்திக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு இருபது சென்ட்டு கம்மியாக பண்ணியிருக்கோங்க. அகத்தியில் என்ன ஒரு மெயின் ட்ராபேக்னா விதை போட்டு தான் நம்ம பண்ணணும். டக்குன்னு க்ரோத்து வரும். உங்களுக்கு நாற்பது நாள்லேயே ஃபஸ்ட் கட்டிங் வந்துடும். செகண்ட் கட்டிங்கும் உங்களுக்கு இருபது நாளுக்குள்ளேயே வந்துடுதுங்க. ஆனால் நிறையா செடிங்க பட்டு போகுதுங்க. நம்ம அகத்தியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹைட்டை விட்டு தான் கட் பண்ணணும். கீழால் முழங்காலுக்கு கீழே சவுண்டு மாதிரி நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா பட்டு போயிடுதுங்க. அடுத்தது வரதில்லை, பழுத்துருங்க, கொட்டிரும், வரதில்லை. நீங்கள் நீங்கள் ஹைட்டு விட்டிங்கன்னா இங்கே கொஞ்சம் எல்லாம் இலையெல்லாம் பழுக்கும். அந்த அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. மேலே இருக்க கிளையை வெட்டி நம்ம ஆட்டுக்கு போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த இந்த இலையெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து இங்கே வெட்டிட்டீங்கன்னா செடியை அகு அகத்தியே போயிருங்க. நாங்கள் எப்படியுமே மேலே தான் வெட்டுறோம். அப்படி இருந்துமே எங்களுக்கு ஒரு காலில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது செடி பட்டு போயிருதுங்க. கொஞ்சம் நல்லா அடர்த்தியாக வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் எல்லாம் கேப் ஆகுதுங்க. ஸோ அகத்தியை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் டைம் இதுதாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் இதை சேஞ்ச் பண்ணணும். சவுண்டல் பிரச்சனை இல்லை, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உரம் கொடுத்தாலும் வரும். அகத்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டி திரும்ப அந்த விதையை போட்டு எடுக்கணுங்க.
இது வந்து மெயின் வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் வந்து உங்களுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
இதுவும் அதே தாங்க. ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். சவுண்டல் மட்டும் ஒரு முப்பது நாள் ஆகும், வளர்த்துக்கு லேட் ஆகும். அது மரமும் செடியும் அது ஒரு அது கர்ணனால மொத்தமாக இருக்கனால வளர்த்துக்கு லேட் ஆகும். இதெல்லாம் நம்மளுக்கு இருபது நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளேயே கட்டிங் பண்ணிடலாங்க. டக்குன்னு வந்துடும். உரம் கொடுத்தோம்னா டக்குன்னு வேகமாக வந்துடும்.
ஓகேங்க. இது வந்து எவ்வளோ கேப்பில் வந்து நீங்கள் நடவு பண்ணியிருக்கீங்க?
எல்லாமே சேம் கேப் தாங்க. மூணு அடிக்கு ஒரு கருணுங்க வாய்க்கால் நடுவில். ஃபஸ்ட்டு தண்ணி பாஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் உரத்தை போட்டு மேடு பண்ணி சொட்டு நீர் போட்டோம். ஸோ ஒரு ஒரு கால் ஒரு காலுக்கு இன்னொரு காலுக்கு மூணு அடி இருக்குங்க. ஒரு கருணைக்கு இது வந்து நாங்கள் கேப் இல்லைங்க, அப்படியே லைனாக போட்டோம். ஒரு அரை அடி விடலாம் கேப்பு. நாங்கள் லைனாக போட்டோம், அங்கங்கே கேப் வருது, அப்படியே கேப் ஆகிடுச்சு.
ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
வேலி மசாலுங்க. வேலி மசால் ஒரு நாற்பது சென்ட்டுக்கு மேலே போட்டிருக்கோங்க. பார்த்தாலே தெரியும். ஏன்னா வேலி மசால் வந்து எங்களுக்கு வந்து மூணாவது அதை பசுந்தீவனமாக நம்ம கொடுக்குறோம், மெயின் தீவனமாக. அதனால் நாங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கோம். இதுவும் அதே இதுதான். மூணு அடிக்கு ஒரு கால் வச்சு வாய்க்கால் பண்ணி விதையை நாங்கள் இது கேப்லாம் இல்லைங்க, லைனாக போட்டு விடலாம். நம்ம பாட்டுக்கு இருக்கிற விதையை நம்ம லைனாக போட்டலாம், கேப்பே தேவையில்லைங்க. இது வந்து செடி வகை தான். இங்கே பாருங்கள் எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள், லைனாக எங்கேயுமே கேப் இருக்காது. கடைசி வரைக்கும் அறுக்க அறுக்க வந்துக்கிட்டே இருக்குங்க.
வேலி மசாலா பொறுத்த வரைக்கும் ஆடு ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. நிறையா ப்ரோட்டீன் இருக்குங்க ஆட்டுக்கு. இது நல்லா சாப்பிடுங்க, வேஸ்ட்டே பண்ணாது. நம்மளுக்கு இல்லை ஸ்டெம்ப்பு கம்மி, ஸ்டெம்ப்பு நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் வர தலை நிறையா வரும். ஸோ வேலி மசாலா முக்கியமாக பயிர் பண்ணலாம். இன்னொன்று, ஒன்ஸ் நீங்கள் விதை போட்டுட்டிங்கன்னா போதும், ரெண்டு மூணு டைம் களை வெட்டுங்க, தண்ணி விடுங்க, ப உரம் போடுங்க, நல்லா வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு கட்டிங் அப்போ ரெண்டு கட்டிங் ஒரு தடவை உரம் போடுங்க. லைட்டாக போட்டால் போதும். எருவு லைட்டாக தூவி விட்டு தண்ணி இந்த சொட்டு நீர் பாய்ச்சல்லே விட்டால் போதும். நான் மீன் அமிலமும் விட்றேன். மீன் அமிலம் விட்றதுனால எனக்கு கொஞ்சம் இலைலாம் பழுக்கிறது இல்லை, பார்த்தாலே தெரியும், எல்லாம் க்ரீனிஷாக இருக்குங்க, நல்லா டார்க் க்ரீனிஷாக வருங்க. இது மாதிரி நம்ம உரம் கொடுத்து நல்லா பண்ணுறப்ப வேலி மசாலா அறுக்க அறுக்க வந்துகிட்டே இருக்குங்க. அகத்தி மாதிரி ஒரு வருஷத்தில் பட்டு போகிறதோ அடிக்கடி நம்மளுக்கு வேலை வைக்கிறதோ இருக்காது. வேலி மசாலா நம்மளுக்கு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நம்ம எடுத்துகிட்டே இருக்கலாம். இது வந்து நம்ம வேலி மசாலாக்கு அடுத்தது ஜிஞ்சுவாங்க. ஒரு இருபது சென்ட்டு கம்மியாக தான் இருக்குங்க, கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா இன்னொரு இடத்துல கொஞ்சம் பத்து சென்ட் போட்டிருக்கோம், இது கம்மியாக தான் இருக்குது. ஜிஞ்சுவா பொறுத்த வரைக்கும் ஆடு ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. அருகம்புல்லோட ஒரு ஹையர் குவாலிட்டின்னு வச்சுக்கலாம். நல்லா ஹை அருகம்புல் மாதிரி நல்லா பெருசாக இருக்குங்க. ஆடு கழிக்கவே கழிக்காதுங்க, நல்லா சாப்பிடும். தண்டுலேயும் நல்லா சாப்பிட்ருங்க. இதில் என்ன ஒரே பிரச்சனைனா, நம்ம ஏரியா சுற்றி நிறையா கரடு மலைப்பகுதி இருக்கனால முயல் வருங்க. இந்த காட்டு முயல் வந்து வளர்றப்பவே சாப்பிட்ருதுங்க. நிறையா இடத்துல கேப் இருக்கிறதுக்கு காரணம் முயல் சாப்பிட்டது தான். திரும்ப திரும்ப வைக்கிறோம், அப்பயும் சாப்பிடுதுங்க. அதை மீறி நாங்கள் வச்சு அறுவடை பண்ணிகிட்ருக்கோம், களை வெட்டியிருக்கோம். ஜிஞ்சுவா அது அங்கே ரெண்டு மூணு கட்டிங்கில் வேலி மசாலா மாதிரி நம்ம உரம் கொடுத்தாகணும், இல்லைன்னா இலை பழுத்து போயிடும். அதே மாதிரி வேலி மசாலா மாதிரி ஜிஞ்சுவாவும் அறுக்க அறுக்க வந்துகிட்டே இருக்கும், குட்டு தூர் கட்டிக்கிட்டே இருக்கும். நான் ஒரு ஒரு ஸ்டெப்பு தான் வச்சேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம வந்து ஒரு ஒரு முப்பது ஸ்டெம்ப் எடுக்கலாம். ஒரு குத்துலேயே நம்ம முப்பது ஸ்டெம்ப் எடுக்கலாம். ஒன்று ஒன்று தான் வச்சோம், ஆனால் நல்லா தூர் கட்டி வருங்க. முயல்கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். முயலை மீறி நம்ம அர்வஸ் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு நூறு பர்சன்டில் இருபது பர்சன்ட் முயல் சாப்பிட்றோம். திரும்ப திரும்ப நம்ம அதை முயற்சி பண்ணி நட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் பிரச்சனை இல்லைங்க.
ஓகேங்க. எனக்கு இன்னும் டவுட்டுங்க. இப்போ அந்த முயல் பொறுத்தளவுக்கு நம்ம செடி வச்சோம் அப்படின்னா, அந்த கொழுந்து வர தலை டைம் மட்டும் தான் சாப்பிடும்.
ம் ம் ஆமாம் ஆமாம், சாப்பிடாதுங்க.
அதுக்கப்புறம் வளர்ந்துச்சு அப்படின்னா அது சாப்பிடாதுங்களா?
முத்தி போனது முயல் சாப்பிட்றது இல்லைங்க. முத்தி போனது பக்கம் போகிறது இல்லை. நம்ம இனிஷியலாக இது இந்த இருபது சென்ட் ஃபுல்லாக வச்ச உடனே ஒரு பத்து நாளில் நல்லா எலசாக முளைச்சி வருதுங்க. முயல் வந்து ஃபுல்லாக முயல் புழுக்கையாக இருக்குங்க. எல்லாம் வளரவே விடாது. நம்ம வர ஒரு ஒரு ஸ்டெம்பு தான் வைப்போமா, நிறைய பேர் மூணு ரெண்டு மூணு கூட வைக்கிறாங்க. நம்ம ஒரு ஸ்டெம்பு தான் வைக்கிறோம். அந்த ஒரு ஸ்டெம்பையும் காலி பண்ணிடுதுங்க.
அந்த நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு டைம் வைக்கிறப்ப ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல ஒரு டூ மந்த்ஸ்க்கு வந்து நம்ம காப்பாத்திட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் ப்ராப்ளம் இருக்காது.
ம் ஆமாம் ஆமாம். நீங்கள் ஷேர் நெட் போட்டுக்கலாம். இல்லை முயல் போச்சுன்னா உடனே நீங்கள் மறு க இது வச்சுக்கலாம், ஸ்டிக் வச்சுக்கலாம். உடனே நம்ம காப்பாற்றிட்டோம்னா நம்மளுக்கு வந்துடுதுங்க ஈல்டுங்க.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா செம்மந்தலைங்க. செம்மந்தலை நம்ம ஒரு இருபது சென்ட்டு கிட்ட போட்டிருக்கோங்க. செம்மந்தலைன்னு பார்த்தப்போ நம்மளுக்கு நிறைய ப்ரோட்டீன் இருக்குது இதில். இது அளவுக்கு அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் கொடுக்கக்கூடாது. ஆவரேஜான ஃபீடில் அப்பப்போ கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா சவுண்டல் அகத்தி மாதிரி, நல்லா அகத்தினே சொல்லலாம். அகத்தி மாதிரி நல்லா ஸ்டிக் இருக்கும். அகத்தியை விட கொஞ்சம் மெலிசாக தான் இருக்கும்.
அது மாதிரி அகத்தி மாதிரி பட்டு போகிற பிரச்சனை இல்லைங்க. நம்ம கரெக்டாக இடுப்புக்கு நேராக இருக்குது, அந்த அளவு கட் பண்ணுறோம். இடுப்பு அளவு வளர விட்றோம், அதுக்கு நேராக கட் பண்ணுறோம். கிளைங்க பாருங்க, கீழே இருந்து நல்லா வரும், டக்குன்னு வந்துக்குங்க. இதுக்கு அதிகம் உரமே தேவையில்லை. உரம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை லைட்டாக கொடுத்தா போதும். வேலி மசால் ஜிஞ்சுவாலாம் அடிக்கடி வளர்னாலும் உரம் கொடுக்கணுங்க. இது வந்து பொறுமையாக தான் நம்ம எடுக்கிறோம், உரம் தேவையில்லை, அதிகமாக கொடுத்தா போதும். அது மாதிரி இந்த ஸ்டெம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெலிசாக தான் இருக்கும். ஆடு மாடு எல்லாம் கடித்து சாப்பிட்ருங்க. இதோட சாறு அதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. செம்மந்தலை ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் அதிகங்க. நம்ம டேரெக்டாக அதிகமாக கொடுத்துட்டோம்னா கழிச்சலுக்கு உண்டாகும், ஆடோ மாடோ கழிச்சல் வரும். கூட நம்ம சூப்பர் நேப்பியரோ இல்லை வேறு ஏதோ தீவனமோ கலந்து மிக்ஸ் பண்ணி அளவாக கொடுக்குறோங்க. அளவாக கட் பண்ணி அளவாக கொடுக்குறோம்.
ஓகேங்க. இப்போ வந்து அதிகமாக கொடுக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ வந்து அது எப்படி கொடுக்கணுங்க?
ஆமாங்க.
ஒரு நாளைக்கு ஒரு டைம் கொடுக்கணுங்களா? இல்லை வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் கொடுக்கணுங்களா? அதை பற்றி கொஞ்சம்.
இல்லை எப்படின்னாங்க, இப்போது இத்தனை தீவனம் போட்டிருக்கப்போ எனக்கு அன்னைக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு தீவனம், இப்போ வேலி மசால் மட்டும் என்கிட்ட கட்டிங் இருக்குன்னு வைங்களே, வேலி மசாலா நான் மூணு வேளை கூட கொடுக்கலாம், அது ஒன்றும் பண்ணாது. மூணு வேளை சாப்பிட்டா ஆடு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த செமந்தலையை நீங்கள் மூணு வேளை கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு கழிச்சல் வருங்க. இது மட்டுமே கொடுக்க முடியாது, இது கூட காம்பினேஷன் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். ஒரு வேளை கொடுத்தா போதும், ஒரு நாளைக்கு ஒரு வேளை அந்த கணக்கு. ஏன்னா புரத சற்று அதிகங்கிறப்ப சூப்பர் நேப்பர் கொடுக்குறப்ப கொஞ்சம் கட்டி விட்டா போதுங்க.
ஓகேங்க. அதாவது மற்ற தீவனம் கொடுக்குறப்ப மூணு பங்குனா அதில் ஒரு பங்காக இதை வச்சு நம்ம வந்து கொடுத்துக்கலாம்.
ஒரு பங்காக கொடுக்கணும், மூணில் ஒரு பங்கு.
அது ஒரு வேளை மட்டும் கொடுத்துக்கலாம்.
கரெக்டுங்க.
ஓகே.
சூப்பர் நேப்பியருங்க. சூப்பர் நேப்பியர் தான் மெயின். மாட்டு தீவனம் ஆட்டு தீவனம் எல்லாத்துக்குமே இதான் போடுவாங்க, எல்லா ஊர்லேயுமே போடுவாங்க. தீவன தட்டுன்னு சொல்லுவாங்க, நாட்டு தீவன தட்டு சொல்லுவாங்க, ஃபைவ் ஜி நேப்பியர் எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம சூப்பர் நேப்பியர் ரகம் சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதில் கொஞ்சம் சொனை கம்மிங்க. சொனை கம்மி, இந்த ப்ரெக்னென்சி டைமில் போட்டாலும் பிரச்சனை எதுவும் வர்றதில்லை. அதனால நம்ம இது சூப்பர் நேப்பியர் பண்ணியிருக்கோங்க. ஒரு முக்கால் ஏக்கர் பண்ணியிருக்கோம். இது ஏன் நம்ம அதிகமாக பண்ணோம்னா நம்ம கைக்கு மீறி போனால் அக்கம் பக்கத்தில் நம்ம வந்து விற்பனைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே மழை வர டைமில் எல்லாம் மாட்டு ஆட்டுக்கு கேட்பாங்கங்க. நாங்கள் ஒரு கால் எழுபது ரூபா அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். மழை காலத்தில் ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்போம். மழை இல்லாத வெயிலுக்கு நிறைய பேர் வந்து கேட்குறப்ப எழுபது எண்பது ரூபா வரைக்கும், மேக்ஸிமம் எண்பது ரூபா வரைக்கும் கொடுப்போம், வாங்கிக்கிறாங்க. எங்களுக்கும் தீவனம் கரெக்டாக இருக்குது. சொட்டு நீர் போட்டனால எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை. அதனால் இதுக்கு தண்ணி கட்டணும்னு அவசியமே இல்லை. களை தான் வருங்க தண்ணி கட்டினா. சொட்டு நீருக்கு வந்த தண்ணி இது கரெக்டாக இருக்குங்க, நல்லா வருதுங்க.
ஓகேங்க. இப்போ வந்து ஒரு கால் வந்து எழுபது ரூபாய்க்கு கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அது வந்து எவ்வளோ லென்த்துக்கு வந்து அந்த கால் இருக்கும்?
ஆமாம். அது வந்து இப்போது ஒரு கால் வந்து ஒரு ரெண்டு சொம்மைக்கு மேலே தூக்கலாங்க, ரெண்டரை சொம்மை தூக்கலாம், அது மாதிரி தூக்கலாம். லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி இருக்குங்க, எட்டு அடி இருக்கும் ஒரு லென்த்து.
அதான் அதான் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை டு ஒரு மூணு கத்தைன்னு சொல்லிக்கலாம் அந்த.
ம் ஆ மூணு கட்டு தூக்கலாம், மூணு கட்டு கிட்டத்தட்ட தூக்கலாம்.
ஓகே
ஆவரேஜாக வச்சோம்னா மூணு கட்டு தூக்கலாங்க. முக்கால் ஏக்கரை வந்து நாலு பார்ட்டிஷனாக பிரித்து நாலுக்கு முக்கால் ஏக்கரை நாலாக பிரித்தோம்னா எப்படி வருதோ அது ஒரு ஒரு காலாக விட்டுறாங்க. நாங்கள் இருக்கிறது பட்டுப்பூச்சிங்க.
ஓகே ஓகே.
ஒரு அரை ஏக்கர் கம்மியாக போட்டிருக்கேங்க. இது வந்து we one variety. நல்லா வந்து இலை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வரும். ஆடு மாடுக்கு நல்லா வயிறு ஃபில் ஆகுங்க.
பட்டுப்பூச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கலாம், அதிகமாகவும் கொடுக்கலாம். செம்மந்தலை மாதிரியே இதுவும் கொஞ்சம் கண்ட்ரோலாக கொடுத்தது நல்லது தான். இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை தரது இல்லைங்க. ச பட்டுப்பூச்சி வந்து நல்லா ஆடுக்கு வெயிட் கெய்னிங் இருக்குது, ஃபேட் கண்டென்ட் வரும். அது கூட நம்ம வேறு தலைகளை போடுறப்ப ஃபேட்டு கம்மியாகுதுங்க. நம்ம அரை ஏக்கர் தான் போட்டனால எங்களுக்கு இது பத்தலைங்க. நான் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணலான்னு இருக்கேன். இது கொஞ்சம் லேட் ஆகுதுங்க வளர. நானும் இது பனிக்காலத்தில் தான் போட்டேன், அதனால் எனக்கு கொஞ்சம் லேட்டாக. ஆனால் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளில் ஃபஸ்ட் கட்டிங் வந்துருங்க. இன்னொன்று இதில் ஒரு பெரிய பிரச்சனைனா பூச்சி வைக்குதுங்க. இதில் அதிகம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் பூச்சி சாப்பிட்ருக்குங்க, பூச்சி அதிகம் வைக்குதுங்க. இது நான் இது வரைக்கும் எங்கே பார்த்தாலும் பூச்சி பற்றி எதுவும் சொன்னது இல்லைங்க. பட்டுப்பூச்சி பிரச்சனை இல்லைங்கிறாங்க. எனக்கு ஆனால் பூச்சி அடிக்குதுங்க. அந்த வெள்ளை பூச்சி, அசுனி இதெல்லாம் வருதுங்க. வண்டு, கலர் வண்டு, ரெட் கலர் வண்டு அதெல்லாம் அடிக்குதுங்க. மருந்து அடித்தாலும் நம்ம ஆட்டுக்கு உணவாக கொடுக்குறப்ப மருந்து அடித்தா கொஞ்சம் பயமாக இருக்குதுங்க. மருந்து அடித்தா ஒரு பத்து நாள் விடுறதா இருக்குது. அதனால நாங்கள் என்ன ஐடியா பண்ணியிருக்கோன்னா, பஞ்சகாவியம் பூச்சி வெரைட்டி மாற்றி மாற்றி அடிக்கிறதுங்க தலைக்கு. வா ஒரு வாரத்துக்கு பஞ்சகாவியம், ஒரு வா ஒரு வாரத்துக்கு பூச்சி வெரைட்டி. பூச்சி போயிடுதுங்க, சாகிறது இல்லை, போயிடுது, வரதில்லை. ஆடு மாடும் சாப்பிட்டுக்குதுங்க. ஒரு ஒரு வாரத்தில் அந்த வாடை போயிடுதுங்க, ஆடு மாடும் சாப்பிட்டுக்குது. அதில் வந்து விஷத்தன்மை எதுவும் இல்லை, கெமிக்கல் இல்லைனால நம்ம தாராளமாக ஆட்டு மாட்டு கொடுக்கலாம். பஞ்சகாவியம் பூச்சி வெரைட்டி மட்டும் இதுக்கு அடிக்கிறேங்க. கீழே மீனை மேலே விட்டுறேங்க. வேறபடி நான் எந்த உரமும் இதுக்கு பண்ணுறது. அதே மாதிரி பட்டுப்பூச்சி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் பண்ணிட்டோம்னா குறைஞ்சபட்சம் வளர்கிறதுக்கு ஒன்று ஒரு மாதம் மேலே ஆயிடுதுங்க. லேட்டாக வரும். மற்ற பயிரை கம்பேர் பண்ணுறப்ப பட்டுப்பூச்சி கொஞ்சம் ஸ்லோ க்ரோத் தான் ஆகுது. உரமும் எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு ஒன்றரை மாதம் தேவைப்படுதுன்னு வைங்களேன். ஒன்றரை மாதம் ஒரு டைமில் ஒரு கட்டிங் பண்ண முடியும். பட்டுப்பூச்சி பிளான் பண்ணுறவங்க கொஞ்சம் ஒரு அரை முக்கால் ஏக்கர் கிட்ட போட்டுக்கோங்க. உங்களுக்கு இருக்க ஆடு கணக்கு ஒரு ஏக்கர் கூட ஆடு அதிகமாக இருந்தால் ஒரு ஏக்கர் கூட போடலாம். பட்டுப்பூச்சி அதிகம் போட்டுக்கோங்க. நோய் தாக்கத்துலேருந்து நீங்கள் கெமிக்கல் மருந்து இல்லாமல் ஆட்டு மாட்டுக்கு உணவாக கொடுக்கறதுனால இயற்கை முறையில் தயாரிக்கிற மருந்தை கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு பட்டுப்பூச்சி நல்லா வருது, ரிசல்ட் வருதுங்க.
ஓகேங்க. அ எனக்கு அடுத்த ஒரு கொஸ்டின்ங்க. இப்போ வந்து நீங்கள் எல்லா பசுந்தீவனத்துக்கும் நீங்கள் வந்து நீர் விடுறது வந்து சொட்டு நீர் பைப்பு தான் வந்து சூஸ் பண்ணி பண்ணியிருக்கீங்க.
ஓகே. ஆமாம்
எதனால் இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க?
ஆமாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னா ஃபஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பாங்க, இது இங்கே தண்ணி வந்து பற்றாக்குறை இருக்குங்க. இங்கே நம்ம வட்டாரத்துலேயே ஒரு மூணு நாலு கிணறு தான் கொஞ்சம் தண்ணி பரவாயில்லையா இருக்குது. மற்றது எல்லாமே தண்ணி வறண்ட தண்ணி தான். தண்ணி கட்ட முடியாதுங்க. இப்போது இப்போ இந்த மண்ணுக்கு தண்ணி கட்டணுங்களா வெயிலுக்கு காஞ்சிருதுங்க. ரெண்டு மூணு நாளில் காஞ்சிருது, செடி காஞ்சிருது, நம்ம க்ரோத்து கம்மியாகுது. நம்ம சொட்டு நீருங்கிறப்ப நம்ம தினமுமே விட்டாலுமே பரவாயில்லைங்க. டெய்லி ஒன் ஹவர் போனாலுமே ஈவினிங் டைமில் விடுவோங்க. அஞ்சு மணிக்கு விடுவோம். நைட்டு ஃபுல்லாக ஈரம் இருக்குங்க. செடிக்கு தேவையான தண்ணி போய்க்குங்க. பகலில் காயும், ஈவினிங் தண்ணி விடுவோம். மழை பெய்கிற அன்னைக்கு இது பஞ்சகாவியம் தெளிச்சு விடுவோம், எல்லாமே பண்ணுவோம். முக்கியமாக இந்த மீன் அமிலம் மழை பெய்கிற அன்னைக்கு ஈரத்தில் விட்டுருவோங்க. நல்லா சத்து இழுத்து நல்லா வருதுங்க. எங்களுக்கு தண்ணி கட்டுற வேலை இல்லை, தண்ணி அதிகம் வேஸ்டேஜ் ஆகிறது இல்லை. சிக்கனமான தண்ணி, தேவையான தண்ணி போகுதுங்க. நல்ல பயிர் வளர்ந்து வருது. நான் சொட்டு நீரில் பயந்தங்க, தண்ணி பத்துமா இல்லையான்னு பயந்தங்க. அருமையாக வருதுங்க. பாக்கன்னைக்கே நாங்கள் சொட்டு நீரில் தான் பாய்ச்சல் பண்ணுறோம். அருமையாக கண்ணு காயாமல் நல்லா வருதுங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் உங்களோட மூணு ஏக்கரில் வந்து உங்களோட ஃபார்முக்காக ரெண்டு ஏக்கர் வந்து பசுந்தீவனம் மட்டுமே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஆனால் இந்த ரெண்டு ஏக்கர்லேயே வந்து நிறைய வகையான பசுந்தீவனம்லாம் பண்ணியிருக்கீங்க. அதில் வந்து மெயினாக தென்னை வச்சுருக்கீங்களே, ஸோ இந்த ஐடியா எப்படி வந்துச்சு?
ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இப்போ தென்னைக்குள்ளேயே இந்த மாதிரி நம்ம பசுந்தீவனம் பண்ணால் நல்லா வருங்களா?
தென்னைக்குள்ளே வந்தால் நல்லா வருங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேங்க. பெரிய பெரிய தென்னை மரம் இருக்கிறப்பவே வந்து நிறைய சூப்பர் நேப்பியர், தீவன தட்டு, வேலி மசாலா எல்லாமே பண்ணாங்க. நம்ம தென்னை மரம் எலசு தாங்க. முக்கியமாக தென்னை மரத்துக்கு எங்கள் தென்னை மரத்துக்கு வந்து வண்டு அடிக்கிற பிரச்சனை நிறையா இருக்குங்க. நாங்கள் ஒரு ஐம்பது தென்னங்கன்று வச்சா முப்பது தாங்க வருது, இருபது வண்டு அடிச்சிருதுங்க. இந்த மாதிரி நாங்கள் தீவனங்கள் இடையில வைக்கிறனால வண்டு வந்து நம்மளுக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகுதுங்க. தென்னை மரத்தில் போய் படுறது இல்லை. அது மேயிற சமயத்தில் இந்த தீவனங்கள் அதை தடுத்து விழுந்துருது. அது ஒரு நான் நம்புகிறேங்க, அது நான் நேர்லேயே பார்க்குறேன். தீவனம் வச்சதுலேருந்துங்க எங்களுக்கு வண்டு பிரச்சனை கம்மியாக இருக்குங்க. தென்னை மரம் எதுவும் போல போகிறதில்ல. அது நான் விசாரித்து பார்த்ததுல நான் வண்டு வந்து பறந்து வரப்போ இந்த தீவனங்களுக்கு இடையில மாட்டிக்கிட்டு கீழே விழுந்துருது, தென்னை மரத்தை அட்டாக் பண்ண மாட்டேங்குதாங்க. இந்த சூப்பர் நேப்பியருக்குள்ளே வச்ச தென்னை மரம்லாம் சூப்பராக வருதுங்க. சூப்பர் நேப்பியர் அறுக்கிறப்ப தான் தென்னை மரத்தை பார்ப்போம். சூப்பர் நேப்பியர் இல்லாதப்போ நாங்கள் தென்னங்கண்ணெல்லாம் நோண்டி விட்ருவோம், வண்டு கிண்டு இருந்தால் எடுத்து விட்ருவோம். இப்போ சு வளர்ந்தக்கப்புறம் எங்களுக்கு எந்த பயமுமே இல்லை. மெயினாக பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு எப்பயுமே ஈரம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சொட்டு நீரில் இந்த மூடாக்கு மாதிரி இதெல்லாம் ஆக்ட் ஆகுதுங்க. வெயிலில் காயறது இல்லை, நிலம் காயறது இல்லை, தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ வந்து இது பெருசாகிடுச்சுனாலும் பசுந்தீவனம் பசுந்தீவனப்பாக இருக்கும். அதில் இன்னொரு அடிஷ்னல் இன்கமுக்காக தண்ணியும் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அடிஷ்னல் இன்கம் இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் வந்து நல்லா தூர தூரமாக தான் வச்சுருக்கேன். இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு தென்னை மரம் தான் வச்சுருக்கேன். ஏன் காரணம்னா நம்ம நாளை பின்ன தென்னை மரம் வளர்ந்தாலும் நம்ம கீழே நம்ம தீவனம் இருக்கணும். ஸோ வெயில் அடி கீழே வரணும், வெயில் கண்டிப்பாக தேவை. வெயில் அடி கீழே வரணுங்கிற காரணத்துக்காக இருபத்தஞ்சு அடிக்கு ஒன்று தான் நான் வச்சுருக்கேன். யூஸ்வலாக இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்கு தான் வைப்பாங்க. மற்ற மட்ட மட்டம் மோதுற மாதிரி வைப்பாங்க. நான் நல்லா கேப் விட்டே வச்சுருக்கேங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் பசுந்தீவனம் வந்து உங்களோட ஃபார்முக்காக மட்டும் பண்ணுறீங்களா, இல்லை ஏதாவது இதில் இருந்து சேலும் பண்ணுறீங்களா?
பசுந்தீவனம் நம்ம சூப்பர் நேப்பியர் தாங்க சேலு. மற்றதெல்லாம் நம்மளுக்கே பட்டம் பத்தலைங்க. நம்ம இருக்க ஆடுக்கு இதெல்லாம் ஆட்டுக்கு தீவனத்துக்கு இதுவே பத்தலைங்க. அதேமாரி யாராவது ஒன்று ரெண்டு பேர் அர்ஜென்சிக்கு கேட்டால் கொடுப்போங்க.
ஓகேங்க. அதில் என்னென்ன பசுந்தீவனம்லாம் கொடுக்குறீங்க?
வேலி மசால் கொடுப்போங்க. வேலி மசால் டக்குன்னு க்ரோத் ஆகுது, அது கொடுப்போம். செமந்தலையெல்லாம் அவங்களுக்கு மாடு சாப்பிட்றதா இல்லையான்னு பார்த்து யோசிப்பாங்க. வேலி மசால்னா டக்குன்னு எடுத்துப்பாங்க.
ஓகேங்க. சீடாவும் கொடுக்குறீங்க, கரணையாக கொடுக்குறீங்க. ஆனால் அது வந்து உங்கள் தேவைக்கு போக இருந்தால் மட்டும் இது பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க, கருணை கொடுக்கறதுனா நாங்கள் மல்பெரி கருணை கொடுக்குறோங்க. சூப்பர் நேப்பியர் நாங்கள் கருணை கொடுக்கோம். சூப்பர் நேப்பியர் தனியாக நாங்கள் ஒரு இதே வச்சுருக்கோம். நல்லா முத்துனதை வளர்த்தி வச்சுருக்கோம். கருணை கேட்டால் கொடுக்கலான்னு வச்சுருக்கோம்.
ஓகேங்க.
மற்றதெல்லாம் நாங்கள் சீடு எடுக்கிறது இல்லைங்க. சீடு கொடுக்கறதுன்னு பண்ணால் சீடு வந்துச்சுன்னா கண்டிப்பாக கலெக்ட் பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே.